Audio Jungle. Audio Jungle.
நாகை மாவட்ட ஆட்சியராக ஆகாஷ் பொறுப்பேற்றுள்ளார். அரசின் திட்டங்கள் மக்களிடம் சென்றடைய பாடுபடுவேன் என உறுதியளித்தார். நாகை மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜானி டாம் வர்கீஸ் வேறு துறைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து தமிழக அரசால் புதிதாக அறிவிக்கப்பட்ட ஆகாஷ் நாகை மாவட்ட ஆட்சியராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கோப்புகளில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்ற புதிய மாவட்ட ஆட்சியருக்கு வருவாய்த்துறை, வேளாண் துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த மாவட்ட அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். அரசின் திட்டங்கள் மக்களிடம் சென்று சேரவும் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையிலும் தனது பணி இருக்கும் என புதிதாக பொறுப்பேற்ற நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தென்காசி மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய ஆகாஷ் தொழில்துறை இணை செயலாளராகவும் tamilnadu முதலீட்டு வாரிய நிர்வாக இயக்குநராகவும் பணியாற்றி தற்போது நாகை மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ளார். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.